பாஜக தலைவர் அண்ணாமலை தினம்தோறும் ஏதாவது ஒன்றை புலம்பிக் கொண்டிருக்கிறார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மாமல்லபுரத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே மதிமுக பிரமுகரின் இல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்ற மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரி சாலை சந்திப்பில் மதிமுக கொடியை ஏற்றி வைத்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திமுகவுடன் ஆன கூட்டணியில் எத்தனை சீட் கேட்டுள்ளீர்கள் என்ற கேள்விக்கு இதுவரை அது குறித்து ஏதும் பேசவில்லை என்று தெரிவித்தார். பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுக கூட்டணி குறித்து தினம்தோறும் விமர்சனம் செய்து வருகிறார் என்ற கேள்விக்கு அண்ணாமலை எதை எதையோ குழம்பிக் கொண்டிருக்கிறார், அதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்றும், தொடர்ந்து அதிமுகவினருக்கும் பாஜகவினருக்கும் வார்த்தை போல் நடந்து கொண்டிருக்கிறது, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்ற கேள்விக்கு அது கண் துடைப்பு இல்லை, அவர் அனாவசியமாக ஏதேதோ புலம்பிக் கொண்டிருக்கிறார், அதற்கு அதிமுகவினர் பதில் கூறி வருகின்றனர் என அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் பலர் உடனிருந்தனர்.
என்ன வெயிட் பண்ண சொல்லுவாங்க?
தம்பி அப்படியே இந்த கேள்வி கேளுங்க. சத்யா.
இப்ப திமுக கூட்டணியில எத்தனை தொகுதி பங்கீடு கேட்டிருக்கீங்க?
அதெல்லாம் இன்னும் பேசவே இல்லை. முதல் ரவுண்டு சும்மா பார்த்து வந்திருக்காங்க. தொகையோ எந்த எத்தனை எண்ணிக்கையோ எந்த இடமோ அது ஒன்றும் பேசலை.
இல்ல, நீங்க எத்தனை இடம் கேட்கறதா இருக்கிறீங்க?
அதை உங்ககிட்ட எப்படி சொல்ல முடியும்?
அண்ணாமலை தினமும் வந்து திமுக கூட்டணி விமர்சனம் பண்றாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அண்ணாமலை ஏதோ உளறிட்டே இருக்காரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் அதிமுகவினருக்கும் பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக இடையே வந்து ஒரு வார்த்தை போர் உருவாகிட்டே இருக்கு. இது வெறும் கண் துடைப்புன்னு நினைக்கிறீங்களா? இதை எப்படி பாக்குறீங்க இவங்க?
இல்லை, கண் துடைப்புலாம் இல்லை. அந்த ஆள் அனாவசியமாக பேசக்கூடாதெல்லாம் பேசுகிறாரு, இவங்க பதில் சொல்கிறாங்க.
வேற
கேள்வி நல்லா இல்லை தலைவா. சரி சரி சரி, குமார் குமார் வரல. ஆ.